அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தனச்சேர்க்கை என்பது ஒரு மனிதனுக்கு வேணும், கண்டிப்பா வேணும். அந்த தனச்சேர்க்கையை வந்து நாம் செயலாக்கம் பண்ணுவதற்கு நம்ம ஏதாவது வந்து பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து செயல்பட்டு கொண்டே இருக்கோம். உண்மையாகவே இந்த உலகத்துல பணமும் தொழிலும் அதிகமாக வருவதற்குண்டான மந்திரங்களே இருக்கிறது. அதை யார் ஒருவர் ஆத்மார்த்தமாக பரீட்சித்து பார்த்தால் உங்களுக்கு தொழில் பார்த்து முடியாது, பணத்தை எண்ணி முடியாது. இதெல்லாம் உண்மையானா நூறு பெர்சன்ட் உண்மை. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அது இறையருளால் நமக்கு எப்ப வந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறதோ அன்னைக்கு கண்டிப்பா கொடுப்போம். அது இயற்கை கட்டளை போடணும். இன்னைக்கு ஒரு கட்டளை இட்டு இருக்கிறது தனச்சேர்க்கைக்கு. தனச்சேர்க்கைக்கு நீங்க ஒரு நாலு நட்சத்திரத்தை எப்பயுமே பிடிக்கணும். தனச்சேர்க்கைக்கு இந்த நாலு நட்சத்திரம் என்பது அவிட்டம் ஒண்ணு. அவிட்டம் வந்து இந்திராணி. இந்திரனுடைய இந்திரன் என்பது பிரம்மா, விஷ்ணு, சிவனுக்கு அடுத்து வந்து ஒரு சூப்பர் க வலிமை உள்ள சக்தி தேவலோக தேவேந்திரன். அவனுடைய மனைவி நட்சத்திரம் தான் அவிட்டம். தேவேந்திரன் வந்து கேட்டை. எப்படி இறைவ அந்த இறை சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த தேவேந்திரனுக்கு தன்னுடைய மனைவி ஆறாவது நட்சத்திரத்துல அமைஞ்சிட்டான். இந்திராணியுடைய நட்சத்திரம் கேட்டைக்கு ஆறாவது நட்சத்திரம். கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆறாவது நட்சத்திரம். அற்புதமான நட்சத்திரம் அவிட்டம். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். தெரியாம நம்ம வந்து ஒன்றும் செயலாக்கம் பண்ண முடியாது. அப்ப அவிட்ட நட்சத்திரம் மகம். மகம் வந்து மக நட்சத்திரத்தோடைய அதிதேவதை சுக்கிர பகவான். மக நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்க கொஞ்சம் நல்லா அந்த நாளை கவனிச்சு பாருங்க, சுகமா இருக்கும், உறுதியா சுகமா இருக்கும். என்ன காரணம்னா மக நட்சத்திரத்தோடைய அதிதேவதை சுக்கிரன். அவிட்ட நட்சத்திரம் ஓடும்போது பாருங்க, அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொன்னாலும் என்னை பொறுத்தவரை இந்திராணி தான். அன்னைக்கு இந்திராணியுடைய ஆளுமை வந்து நிறைய இருக்கும். இதை நம்ம வந்து ஒரு கண்கூடாக சில நேரங்களில் செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்க்க பார்க்க பார்க்கத்தான் சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நட்சத்திரங்களுடைய தன்மைகளை வந்து நீங்கள் செயலாக்கத்திற்கு பரீட்சித்து பார்க்கணும். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் மகம் சுக்கிரனுடைய அம்சம் உடையது.
சுக்கிரனுடைய அம்சம் உடையது அனுசம். அனுச நட்சத்திரம் வந்து ஏன்னா அங்க வேணா சந்திரன் வேணா நீசமாகலாம். அனுசம் வந்து உங்களுக்கு என்ன பொசிஷன் உள்ளதுன்னா புதையல் நட்சத்திரம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த அனுச நட்சத்திரத்தில் ஒரு மனிதன் விரதம் இருந்து அவன் வந்து அனுச நட்சத்திரத்தை அன்னைக்கு மாலையில போய் காலபைரவரை வழிபாடு பண்ணாலும் அவர் அன்னைக்கு தான் சொர்ண பைரவராக இருப்பார். சொர்ண பைரவராக இருக்கிறவர்கிட்ட போய் ஒரு மாலையை போட்டு நம்ம வந்து ஒரு சாதாரணமாக வேண்டுதல் வச்சோம்னா உண்மையாகவே நடக்கும். உண்மையாகவே யார் ஒருவர் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, சூப்பராக வந்து நல்லா இருப்பீங்க, சூப்பராக நல்லா இருப்பீங்க. இதுல ரொம்ப கான்சன்ட்ரேஷனா காலபைரவர் வழிபாடு. காலபைரவர் வழியில சொன்னா தனாகர்ஷ்ண பைரவர்னு ஒருத்தர் இருக்கார். தனத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தனாகர்ஷ்ண பைரவர் இருக்கிறார். அதே சமயத்துல வந்து நரசிம்மமூர்த்தி, நரசிம்மமூர்த்தியும் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னான்னா மகாலட்சுமியை வந்து தன்னுடைய இடது தொடையில் வச்சிருப்பாங்க. எல்லா மனிதனும் என்ன சொல்றான்னா தொடையில் எந்த தெய்வங்கள் வந்து பெண்ணை இடது தொடையில் வைத்திருக்கிறதோ அந்த தெய்வத்தை வந்து வணங்கினான் என்று சொன்னால் அவன் செல்வ சம்பத்தோடு இருப்பான். நூறு பெர்சன்ட் இது உண்மை. ஏன்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்த வந்து ஒரு லயனம். இப்போ ஒரு வீட்டுக்குள்ள வந்து பெண் மட்டும் தனியாக இருந்தால் சுபிட்சமாக இருக்காது, ஒரு ஆண் மட்டும் தனியாக இருந்தால் சுபிட்சமாக இருக்காது. ஆனா ஒரு பெண்ணு ஆண் இருந்ததுன்னா அந்த வீடு கலகலப்பாக இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷம் இருக்கும், அவர்களுக்குள் வந்து ஒரு பரிபாசை இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்ப மனிதன் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அந்த தெய்வம் உடனுறை மனைவியோடு இருக்கணும், உடனுறை மனைவியோடு இருக்கணும். அப்ப இதுல ரெண்டு பேருக்கு வந்து பயங்கரமான ஆளுங்க. நரசிம்மமூர்த்தி அவர் தொடையில தான் வச்சிருப்பார், பைரவர் அவரும் தொடையில தான் வச்சிருப்பார், அவரும் தொடையில தான் வச்சிருப்பார். இதை சிலை வடிவில் வச்சு வழிபாடு பண்ணணும், சிலை வடிவில் வச்சு வழிபாடு பண்ணணும். அப்படி சிலை வடிவில் வச்சு வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நல்ல தனத்தை அனுபவிப்பீர்கள். அதற்கு சில காலங்கள் ஒரு அமைப்புகள் எல்லாம் உருவாக்கணும். உருவாக்கணும்னா கண்டிப்பாக வந்து குபேர சாரி லட்சுமி இல்லை பைரவர் பைரவர் லட்சுமி பைரவர் லட்சுமி பைரவரும் லட்சுமி பைரவரை வைத்து நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு உண்டான அமைப்புகள் வந்து நீங்க உருவாக்கிக்கணும். எல்லா மனிதனுமே உருவாக்கணும். அந்த உருவாக்குவது தான் அதாவது வந்து லட்சுமி நரசிம்மர். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இந்த லட்சுமி நரசிம்மர் வந்து தன்னுடைய இடது தலையில் மகாலட்சுமியை வச்சிருப்பார். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா சொர்ண ஆகர்ஷண பைரவர் தன்னுடைய இடது தொடையில் வந்து என்ன சொன்னான்னா அந்த மகாலட்சுமியை வச்சிருப்பார். இவர்கள் ஒருவரை யார் ஒருவர் வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்க வந்து என்ன சொன்னா வாழ்க்கையில் பெரிய யோகத்தை அடைவீர்கள். இந்த நம்ம ஆபீஸ்ல எல்லாம் திருப்பதியில் வாங்கப்பட்ட ஆஹ் திருப்பதியில் வாங்கப்பட்ட ஒரு சிலை இருக்கிறது. அந்த திருப்பதியில் வாங்கப்பட்ட சிலை என்று சொல்லி வரும்போது அந்த சிலை வந்து என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு நிமிஷம், நேற்று தான் ஒருத்தர் கொடுத்தேன். அப்போ வந்து என்ன சொன்னான்னா லட்சுமி நரசிம்மர். ஏன்னா திருப்பதி ஏழுமலையானுடைய குலதெய்வம் நரசிம்மர். அதை போன வருஷத்துக்கு போகும்போதும் வந்து வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக ரெண்டு இது வாங்கிட்டு வந்தேன், வீட்டுக்கு ஒன்று ஆஃபீஸ்க்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நல்லா வேலை செய்து நல்லா இருக்கு. அதே சமயத்தில் இந்த லட்சுமி நரசிம்மரும் சொர்ணாகர்ஷண பைரவரை நீங்கள் வந்து ரெகுலராக வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையை கொடுக்கும். அப்போ அவிட்டம், மகம், அனுசம், அதுக்கடுத்து புரட்டாதி. இவர் புரட்டாதி நட்சத்திரத்தோடைய அதிதேவதை யாருன்னா குபேரன். இந்த நட்சத்திரங்கள் வரும்போது எல்லா மனிதனும் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து இரவு எட்டு டு ஒன்பது தேன் தும்பைப்பூ வந்து உங்களுக்கு கிடைக்காது. கிராமத்தில் காட்டு வழி போகும்போது தான் தும்பைப்பூ கிடைக்கும். வெள்ளை வெள்ளையரன் இருக்கும், அது நல்லாயிருக்கும். அந்த தேனில் வந்து கொஞ்சம் பனக்கற்கண்டு சேர்த்து வச்சு, தேனில் வந்து பனக்கற்கண்டு சேர்த்து வச்சு நீங்கள் வந்து வழிபாட்டை பண்ணணும். அப்படி வழி இந்த நட்சத்திரம் வரும்போது நாலு தடவை மாசத்துல வந்து நாலு தடவை வரும். யார் ஒருவர் ரெகுலராக நீங்கள் என்ன செய்யலாம், இந்த நரசிம்ம மூர்த்தி, தனாகர்ஷ்ண பைரவர், இவங்கெல்லாம் அந்த பெண்ணை வந்து மடியில வச்சிருக்கிற சிலையை வீட்டில் வைத்து சிம்பிளா தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பாம்பு கூட பிடிச்சிருக்கும், பாம்பு கூட பிடிச்சிருக்கும். அதை வாங்கி வைத்து வாங்கி தேடுங்க, கிடைக்கும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அலுவலகத்தில் இருக்கிறது வாங்கிக்கலாம். வாங்கிக்கலான்னா அது பாதரசத்துல தான் இருக்கு. வாங்கினீங்கன்னா, வாங்கி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீர்க்கும் தீரும். தேனும் பனங்கற்கட்டும் வைத்து வழிபாடு பண்ணுவது. தேன் என்னது? சுவாதி நட்சத்திரம். பணங்கர ப பனங்கற்கண்டு என்னது? அனுச நட்சத்திரம். பனங்கற்கண்டு அனுச நட்சத்திரம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணீங்கன்னா என்ன சொல்லலாம்னா ஒரு குபேர சம்பத்து வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், ஒன்றும் பிரச்சனை, நல்லா வந்து கலக்கி எடுத்து விட்டு ஒரு மணி நேரம் விளக்கறி விட்டு சாமி கும்பிட்டுட்டு அதை வந்து தோசைக்கு தொட்டுக்கிட்ட சா தொட்டு சாப்பிடுங்க. தோசைக்கு தொட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதை எவர் ஒருவர் ரெகுலராக செய்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதற்கு அடுத்து இந்த எட்டாம் இடம் என்பது முதியோர் இல்லம். ஒரு மனிதன் எப்பயுமே ஒரு முதியோர் இல்லத்துக்கு போகணும். வயதானவர்கள், அந்த வயதானவர்களுடைய முதியோர் இல்லத்திற்கு போய் அவர்களுக்கு ஏதாவது உணவு தானம் பண்ணலாம். அங்க இருக்கிற உழவார பணி, முதியோர் இல்லத்திற்கு போய் உழவார பணி வந்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய எட்டாம் இடம் வேலை செய்யும் போது உங்க ரெண்டாம் இடம் வந்து ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது ஒரு ரகசியம். எந்த ஒரு மனிதன் தன்னுடைய எட்டாம் பாவத்தை இயக்குகிறானோ, எந்த ஒரு மனிதன் தன்னுடைய லக்கணத்துக்கு எட்டாம் பாவத்தை இயக்குகிறானோ அவனுக்கு பண வரவு உண்டு. அதே சமயத்துல பணமும் வரும், இம்சையும் வரும். ஏன்னா நாங்களாம் டெய்லி பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி டெய்லி பணம் வரும், டெய்லி ஒரு இம்சை இருக்கும். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிணிகள் இருக்கத்தான் செய்யும். இல்லை இல்லை இன்னைக்கெல்லாம் மதுரையிலேருந்து ஆளு வந்துட்டேன், வந்து தலைவலி தலைவலி ஆனால் வந்து வந்து வந்தேன்னு சார் அந்த காரியத்தை உடனே முடிக்கணும். நானும் வந்து பிடிச்சி தள்ளி பார்த்தா முடியல. எப்படியோ வந்தேன்னு சொன்னான்னா பணத்தெல்லாம் வந்து இங்கேருந்தே ரெடி பண்ணி நேட் பண்ணி கடைசியில் கையில் கொண்டாந்து கொடுத்துட்டான். அப்போ நாலு மணி நாலு மணிக்கு மேலே சக்கரத்தை போட்டு ரெடி பண்ணி நேட் பண்ணி அதுக்குண்டான கொடுத்துட்டு இப்போ தான் நான் பேச ஆரம்பிக்கேன். அப்போ உபாதைகளும் உண்டு, பண வரமும் உண்டு. இதான் எட்டாம் இடமும் ரெண்டாம் இடமும். ரெண்டாம் இடம் நன்றாக இருந்ததுன்னா எட்டாம் இடம் வந்து ஏதாவது ஒரு வழி வேதனை இருக்கத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இந்த எட்டாம் இடத்தை வேலை செய்வதற்கு முதியோர் இல்லங்களுக்கு போய் வந்து அங்கே உதவி செய்யுங்க. உங்களுடைய ரெண்டாம் இடம் நல்லபடியாக பணம் வரவு வரும். சும்மானாலும் அங்கே போங்க. அங்கே வயசானவர்கள் போய் நீங்கள் சும்மாவே போனீங்கனாலும் அங்கே யாராவது என்ன செய்வாங்க, அங்கே இருக்கிற மேனேஜர் அதில் பராமரிக்கிறவங்க ஏதாவது பண்ணுங்க சார் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்சது இவ்வளவுதான் கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு மாதத்துக்கு ஒருக்க போங்க. கண்டிப்பாக உங்களுடைய எட்டாம் பாவத்தை நீங்கள் வந்து செயல்வாக்கம் பண்ணும்போது ரெண்டாம் பாவம் கண்டிப்பாக செயலாக்கிறோம். அதுக்கடுத்து ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு யார் ஒரு மனிதன் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு, ஜென்ம நட்சத்திரத்தன்று அந்தணருக்கு வஸ்திர தானம், இது உலகத்திலே சிறந்த பரிகாரம். உலகத்திலே சிறந்த பரிகாரம் என்பது இதுதான். ஜென்ம நட்சத்திரத்தினன்று அந்தணர் என்று சொல்லக்கூடிய பிராமணாளுக்கு நாம் என்ன செய்யணும்னா வஸ்திர தானம் பண்ணணும். தாராளமா என்ன செய்யணும், அவங்க என்ன கலர் வந்து வேஷ்டி துண்டு தான், மிஞ்சி போனால் இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய். மாதா மாதம் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய நட்சத்திரம் வருகின்றன்று வயதா வயதான அந்தணர்ல சாதாரணமா கோவிலில் வந்து பிராமணராக இருக்கணும் கண்டிப்பாக, மற்றவர்களுக்கு பண்ணக்கூடாது. அவர்களுக்கு போய் வந்து சாமி உங்களுக்காக எடுத்தேன் வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பத்தோரு ரூபாய் இருபத்தோரு ரூபாய் தெச்சனை வச்சு கொடுங்க, கண்டிப்பாக வாங்கிக்கிடுவாங்க. அது வந்து நம்மளுடைய கர்ம வினையை வந்து அதிகமாக போக்கக்கூடிய சக்தி வந்து கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, எல்லா மனிதனும் பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதோடு வந்து சேர்க்கை வந்து பெறணும் என்று சொன்னா பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, காலபுருஷனுக்கு ரெண்டு ரிஷபம், அஞ்சு சிம்மம், எட்டு விருச்சிகம், பதினொன்னு கும்பம். இந்த நாலு கிரகம் இருக்கு இல்லையா, சுக்கிரன் பிளஸ் சூரியன் பிளஸ் செவ்வாய் பிளஸ் சனி, இந்த நாலு கிரகத்தோடு நம்மளுடைய ரெண்டு குடையவன் நம்மளுடைய ரெண்டு குடையவன் சம்பந்தப்படணும். பட்டுவிட்டால் நீங்களும் கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பொருளாதாரத்தில் வந்து ஒரு மேன்மையுடைய நபராக உங்களுடைய வாழ்நாளில் வந்து கண்டிப்பாக வந்துருவீங்க. அப்படியே செக் பண்ணி பாருங்க. ரெண்டு குடையவனை சுக்கிரன் பார்க்கிறானா, ரெண்டு குடையவனை சூரியன் பார்க்கிறானா, ரெண்டு குடையவனை சனி பார்க்கிறானா, ரெண்டு குடையவனை செவ்வாய் பார்க்கிறானா? எனக்கு ரெண்டு குடையவனை சனி பத்தாவது வாரியா பார்த்துறான். அது உண்மையாகவே ரெண்டு குடையவனை வந்து என்ன சொன்னான்னா சனி பார்க்கிறதுனால் அதற்குண்டான ஒரு ஆதிபத்தியம் வந்து இன்று வரை நாம் அனுபவித்துக்கிட்டு தான் இருக்கணும். அது இறைவனுக்கு நன்றி சொல்லணும். இது பிறப்பால் வரணும், பிறப்பால் வந்துடணும். அந்த பிறப்பால் வந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு யோகசாலி தான். ரெண்டு குடையவனோடு லக்கணத்துக்கு ரெண்டு குடையவனோடு சுக்கிரன் சேர்ந்தால் அவன் யோகவான். ரெண்டு குடையவனோடு லக்கணத்துக்கு ரெண்டு குடையவனோடு சூரியன் சேர்ந்தால் அவன் யோகவான். ரெண்டு குடையவனோடு செவ்வாய் சேர்ந்தால் அவன் யோகவான். ரெண்டு குடையவனோடு சனி சேர்ந்தால் அவன் யோகவான். ஏன்னா இவங்க பணபரஸ்தானத்துக்கு இந்த நாலு பேர் தான் அத்தாரிட்டி ஆஃப் மேன்ஸ். இவர்கள் அவர்களுக்கு அந்த கேரக்டர் உண்டு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிற ஒரு விதிக்கு செவ்வாய் கொடுத்தாலும் யாராலையும் தடுக்க முடியாது. செவ்வாய் வந்து என்ன சொன்னா பிச்சுக்கிட்டு கொடுத்துட்டு போயிடுவான். சூரியன் கொடுப்பார். சூரியன் சாதாரண ஆள் கிடையாது. அப்ப சூரியன் சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் எப்பயுமே இதெல்லாம் மைண்டு மைண்டட் ஆஃப் வியூகத்துல நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு இடத்தில் இருக்கின்ற யோகத்தை தோண்டி எடுத்து நாம் பரிச்சிக்கணும். இதற்கு நான் சொன்ன அவிட்டம், மகம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற என்று தேனோடு தும்பைப்பூ கலந்து பிளஸ் பனங்கற்கண்டு கலந்து நிவேதானமாக வைத்து உங்களுக்கு தெரிந்த வந்து என்ன சொன்ன மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணி அந்த தேன் பிளஸ் பனங்கற்கண்டு ஊற போட்டதை அந்த இதை வந்து என்ன செய்யணும்னா தோசைக்கு நல்லா அழகா தொட்டுட்டு சாப்பிடுங்க. பணம் கொட்டோ கொட்டு என்று கொட்டும். சரி சார், எல்லாத்துக்கும் சொன்னேன். ஆனா ஒரு பெரிய விஷயம் மக்கள்கிட்ட யமகண்டத்தில் ஒரு மந்திரம் சொன்னால் பணமழை புனியும்னு சொல்லி ஒரு நான் சாதாரணமா நினைச்சுதான் போட்டேன். ஏன்னா அது உண்மையாகவே அந்த மந்திரம் வேலை செய்யும். இருபதாயிரம் பேர் பார்த்தேன். ஒரு வாரத்துக்குள்ள இருபதாயிரம் பேர் எப்படா பார்த்தானு. அப்ப பணத்துக்காக எவ்வளவு ஆசை இருக்கிறது அப்படிங்கிற இதை பார்க்கும்போது அப்ப எல்லா மனிதருடைய உண்மையான தேவையும் பணம் தான் அப்படிங்கிறத நான் அன்னைக்கு தான் பார்த்தேன். எவ்வளவு அத்தனை பேர் எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிற எனக்கே ஒரு ஆச்சரியம், இருந்தாலும் சந்தோஷம். அப்ப இந்த மாதிரி காலங்களில் இந்த மாதிரி காலங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, என்ன மந்திரம் வந்து சொன்னால் நமக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு வந்து ஒரு கணக்கு இருக்கு. அந்த மந்திரம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அன்னைக்கு சொன்னது வந்து இலகுவான மந்திரம். இன்னைக்கு அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், நல்லா குறிச்சுக்கிடுங்க. ஏன்னா எனக்கு மற்ற இதுல போட்டெல்லாம் தெரியாது. ஓம் சீம் கிரீம் தனநாயிகாயை சொர்ண கர்சன தேவியாயை சர்வ தரித்திர நிவாரணாயை ஓம் கிரீம் சுவாகா. ஓம் சீம் கிரீம் தனநாயிகாயை தனநாயிகாயை சொர்ண கர்ஷ்ண தேவியாயை சர்வ தரித்திர நிவாரணாயை ஓம் கிரீம் சுவாகா. இது என்னுடைய குருநாதர் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தரித்திரத்தை போக்கணும்டா, அதுக்கு மந்திரம் வேணும், உனக்கெல்லாம் தெரியணும்டா அப்படின்னாரு. சொல்லிக் கொடுங்க ஐயா அப்படின்னு. அப்பதான் சொன்னார், ஓம் சீம் கிரீம் தனநாயிகாயை சொர்ண ஹர்ஷன தேவியாயை சர்வ தரித்திர நிவாரணாயை ஓம் கிரீம் சுவாகா. எந்த ஒரு மனிதன் கீழ் மட்டத்தில் இருக்கின்றவன் காலையில எந்திரிச்ச உடனே காலையில எந்திரிச்ச உடனே நூத்தி எட்டு தடவை ஓம் சீம் கிரீம் தனநாயிகாயை சொர்ண கர்சன தேவியாயை சர்வ தரித்திர நிவாரணாயை ஓம் கிரீம் சுவாகா நூத்தி எட்டு தடவை சொல்லு. நைட்டு படுக்க போகும்போது படுக்க போகும்போது சாப்பிட்டு நிதானமா படுக்க போகும்போது இந்த மந்திரத்தை ஓம் சீம் கிரீம் தனநாயிகாயை சொர்ண கர்சன தேவியாயை சர்வ தரித்திர நிவாரணாயை ஓம் கிரீம் சுவாகா என்று நூத்தி எட்டு முறை சொல்லிவிட்டு படுங்கள். உங்ககிட்ட இருக்கிற அத்தனை தரித்திரமும் போய் மகாலட்சுமி உங்களிடம் வாசம் செய்வாள் என்று கூறி எல்லாரும் பருத்து பரு படிச்சு பயன்பெறுங்கள். இந்த நாலு நட்சத்திரம் அவிட்டம், மகம், அனுசம், புரட்டாதி வரும் நாளில் விட்டு விடாதீர்கள். அன்னைக்கு சொல்ல வேண்டிய நான் சொ மந்திரம் இதுதான். சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வெற்றியோடு பணமழை பொழிய வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.